அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, சகோதரர்களே, பெரியவர்களே, அல்லாஹ்வுடைய அளப்பெரும் கருணையினால் இந்த அகிலங்களுக்கெல்லாம் அருட்கொடையாக அல்லாஹ்வுடைய இறுதி தூதராக அனுப்பப்பட்ட அண்ணல் பெருமானார் முகமது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த ரபியுல் அவ்வல் மாதத்திலே நாம் இருக்கிறோம். இன்றைக்கு சற்றேறக்குறைய 1500 ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த மண்ணிலே நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்தார்கள். 15 நூற்றாண்டுகளாக நபிகளாருடைய புகழ், அவருடைய பெயர் 24 மணி நேரமும் இந்த உலகத்திலே ஒலித்துக் கொண்டிருக்கிறது என்றால் அந்த புகழ், அந்த பெருமை வேறு யாருக்கும் இல்லை. ஒரு நிமிடம் கூட, ஒரு வினாடி கூட இடைவெளி இல்லாமல் எல்லா இடங்களிலும் அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற பாங்கு ஒலித்துக் கொண்டே இருக்கிறது. உலகத்திலேயே அதிகமான மக்களால் வைக்கப்பட்ட பெயர் முகமது. ஏன்னா நம்ம சொல்லல, மேற்கத்திய வரலாற்று ஆய்வாளர்கள் சொல்கிறார். அது எந்த காலகட்டத்திலும் இன்ஷா அல்லாஹ் தஆலா இறுதி நாள் வரையிலும் அதுதான் அதிகமாக வைக்கப்படக்கூடிய பெயராக, அதிகமாக உச்சரிக்கக்கூடிய பெயராக, அதிகமாக போடக்கூடிய பெயராக இருக்கும் என்பதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அண்ணலம் பெருமானார் முகமது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தன்னுடைய இறுதி தூதராக இந்த உலகத்திற்கு அனுப்பி வைத்தான். அந்த இறுதி தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது நம்பிக்கை கொண்ட பொழுதுதான் ஒருவன் முஸ்லீமாக ஆக முடியும். இறைவன் ஒருவன், அல்லாஹ் ஒருவன் என்று ஏற்றுக்கொண்டால் மட்டும் போதாது. அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று சொல்லி ஆக வேண்டும். அல்லாஹ்வை தவிர வழிபடுவதற்கு தகுந்த இறைவன் வேறு யாரும் இல்லை என்று நான் சான்று பகர்கின்றேன். முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுடைய திருத்தூதராக இருக்கிறார் என்று நான் சான்று பகர்கிறேன் என்று சொன்னால்தான், அதை உளமாற ஏற்றுக்கொண்டால் தான் ஒரு முஸ்லீமாக ஆக முடியும். உலகத்தில் உள்ள எல்லா முஸ்லீம்களும் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேசிக்கிறார்கள், எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அவங்க தொழுகிறாங்களோ இல்லையோ, இஸ்லாத்தை ஃபாலோ போட்டாங்களோ இல்லையோ, எல்லோர் மீதும் நேசம் இருக்கிறது. ஆனால் அந்த நேசம் எப்படி இருக்கிறது என்றால் அது ஒரு சடங்குத்தனமாக இருக்கிறது. ரசூலுல்லாஹ்வோட பேரை கூட சலாத்து சொல்றோம், சலவாத்து சொல்றோம் இல்லையா? ஏனென்றால் இன்னல்லாஹ மலாயிகத்துஹு ஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸல்லு அலைஹி வ சல்லிமு தஸ்லீமா. அல்லாஹ் தனது திருமறையிலே சொல்கிறான், திண்ணமாக அல்லாஹும் மலக்குகளும் வானவர்களும் இந்த நபியின் மீது ஸலவாத்து சொல்றாங்க.
எனவே இறை நம்பிக்கை கொண்ட மூமின்களை நீங்களும் ஸலவாத்து சொல்லுங்க. இது அல்லாஹ்வுடைய கட்டளை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன் ஸல்ல அலைய மரத்தன் ஸல்லல்லாஹு அலைஹி பி அஷ்ரா, யார் என் மீது ஒரு முறை ஸலவாத்து சொல்கிறாரோ அவர் மீது 10 முறை சொல்லப்படும் என்பதாக ரசூலுல்லாஹ் சொன்னார். ரசூலுல்லாஹுடைய பெயரை நாம் கேட்டுவிட்டால் அவள் மீது ஸலவாத்து சொல்வது நம் மீது வாஜிபாகி விடுகிறது. என்ன அர்த்தம்? ரசூலுல்லாஹ்வுக்கு துஆ செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அன்பிற்கினியவர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வாழ்க்கையை பின்பற்றுவதிலே தான் இந்த உலகத்தின் வெற்றியும் இருக்கிறது, நாளை மறுமையுடைய வெற்றியும் இருக்கிறது. அல்லாஹ் தன்னுடைய தூதர்களை எதற்காக அனுப்பி வைத்தான் தெரியுமா? அந்த தூதர்களை மனிதர்கள் பின்பற்ற வேண்டும். ஏன்னா அல்லாஹ்வை நாம் பின்பற்ற முடியாது, அல்லாஹ்வுக்கு நாம் கீழ்ப்படிய முடியும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒன்றை நாடிவிட்டான் என்றால் அது ஆகிவிடும். ஆக நாம் பின்பற்றுவதற்கான ஒரு ரோல் மாடலை அல்லாஹ் வந்து தானா அவதாரம் எடுத்து வரல. அதுக்கு அவன் பெரிய விஷயம் என்ன வர முடியும் சொன்னா கடவுள் செய்யலாங்க, நம்ம செய்ய முடியுமா? மலக்குகளை அனுப்ப முடியும் இல்லையா? மனுஷன் என்ன சொல்லுவாங்க? அவங்க மலக்குகளை செய்வாங்க, மனுஷன் செய்ய முடியுமா? இப்பவே என்ன சொல்லுவோம்? அவங்க ரசூலுங்க செய்யலாம், அவங்க சஹாபிங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த தூதர்களை எதற்காக அனுப்பி வைக்கிறது தெரியுமா? இல்லா லியுதாபிதுன் இல்லா. நாம் இந்த தூதர்களை எதற்காக அனுப்பி வைத்தோம் தெரியுமா? நாம் அல்லாஹ்வுடைய கட்டளைப்படி அவர்கள் கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும். அதுக்கு ரோல் மாடலா இருக்கணும். எந்த மார்க்கத்தை இந்த மக்களுக்கு மத்தியிலே சமர்ப்பிக்கிறார்களோ, எந்த வேதத்தை இந்த மக்களுக்கு மத்தியிலே சமர்ப்பித்தார்களோ, அந்த மார்க்கத்தின் முன்மாதிரியாக ஒரு முழுமையான ரோல் மாடலாக அவர்கள் வாழ்ந்து காட்ட வேண்டியதற்கான ரோல் மாடல்களாகத்தான், சிறந்த முன்மாதிரியாகத்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபிமார்களை, குறிப்பாக இறை தூதர் ஸல்லல்லாஹு அனுப்பி. அன்னை ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா இடத்திலே கேட்கப்பட்டது, ஹுலுகுன, அதாவது ரசூலுல்லாஹுடைய நடத்தை எப்படி இருந்தது அப்படி சில சஹாபாக்கள் கேட்டாங்க. அப்போ நீங்க குர்ஆனை படிக்கலையா? கான ஹுலுகஹுல் குர்ஆன், நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வாழ்க்கை குர்ஆனாக இருந்ததுன்னு சொன்னாங்க. ரசூலுல்லாஹ் வாழ்க்கை குர்ஆன். அப்ப குர்ஆனுக்கு முழுமையான தஃப்சீர் என்னன்னா ரசூலுல்லாஹ்வோட முழுமையான வாழ்க்கை தான். ரசூலுல்லாஹ்வுடைய முழுமையான வாழ்க்கை தான். அல்லாஹ் தனது திருமறையை சொல்கிறான், குல் நபியை நீங்கள் கூறுங்கள், இன் குன்தும் துஹிப்பூன அல்லாஹ், நீங்கள் உண்மையில் அல்லாஹ்வை நேசிப்பவர்களாக இருந்தால் ஃபத்தபிஊனி, என்னை பின்பற்றுங்கள். யாரு? ரசூலுல்லாஹ் பின்பற்றணும். அப்படி நீங்க பின்பற்றுவீர்கள் என்றால் யுஹிப்புக்கும் அல்லாஹ், அல்லாஹ் உங்களை நேசிப்பான். யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும், அல்லாஹ் உங்களுடைய பாவங்களை மன்னிப்பான். வல்லாஹ் கஃபூர் ரஹீம், அல்லாஹ் மன்னிப்பு வழங்குபவனும் பெரும் கருணையாளனுமாக இருக்கிறான். தொடர்ந்து அடுத்த வசனத்திலே இறைவன் சொல்கிறான், குல் அத்தீஉல்லாஹ வ ரசூல், மேலும் நீங்கள் கூறுங்கள் அல்லாஹ்வுக்கும் அவருடைய தூதருக்கும் கீழ்ப்படியுங்கள். ஃபைத்தவல்லவ், அவ்வாறு நீங்கள் கீழ்ப்படிய மறுத்தால் அறிந்து கொள்ளுங்கள், ஃபைன்னல்லாஹ லா யுஹிப்புல் காஃபிரீன், இப்படிப்பட்ட நிராகரிப்பாளர்களை அல்லாஹ் நேசிப்பதில்லை.
ரசூலுல்லாஹ் பின்பற்றலைன்னா அல்லாஹ் நம்ம பார்த்து காஃபிர்னு சொல்றான். நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் முஸ்லீம் அல்லாதவங்களாம் காஃபிர் இல்ல. யார் இறைவனுக்கும் இறை தூதருக்கும் மாறு செய்கிறார்களோ அவங்க தான் காஃபிர். இங்க அல்லாஹ் என்ன சொல்றான்னா, யார் இறைவனுக்கும் இறை தூதருக்கும் மாறு செய்கிறார்களோ, அவர்களுக்கு கீழ்ப்படியவில்லையோ, அப்படிப்பட்ட நிராகரிப்பாளரை இறைவன் நேசிப்பதில்லை. என்ன அர்த்தம்? யோசிச்சு பாருங்க. கண்ணியத்துக்குரியவர்களே, குர்ஆனை நாம் முழுமையாக புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், அல்லாஹ்வுடைய இறுதி வேதமாகிய குர்ஆனை நாம் முழுமையாக புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் நாம் ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கையை புரிஞ்சுக்கணும். ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கையை புரிந்து கொள்ளாமல் நாம் குர்ஆனை புரிய முடியவே முடியாது. குர்ஆனை செயல்படுத்த முடியாது. குர்ஆன் ஒரு தியரி என்றால் ரசூலுல்லாஹ் பிராக்டிக்கல். அல்லாஹ் தொழுமாறு கட்டளையிட்டான் இல்லையா? 5 வேளை தொழுமாறு கட்டளையிட்டான். தொழுகையில ஃபஜருக்கு எத்தனை ரக்காயத்து, லுஹருக்கு எத்தனை ரக்காயத்து குர்ஆன்ல இருக்கா? இல்ல. ரசூலுல்லாஹ்வோட வாழ்க்கையை பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும். நோன்பு நோக்கும் போது அல்லாஹ் தஆலா கட்டளையிட்டான். எப்படி நோன்பு நோக்கிறது ரசூலுல்லாஹ் தான் கத்துக் கொடுத்தாங்க. ஜக்காத் கொடுப்பது அல்லாஹ்வுடைய ஃபகீம் ஸலாவாத் ஜக்காத் அல்லாஹ்வுடைய கட்டளை. ஆனா ஜக்காத் எத்தனை பெர்சன்டேஜ் கொடுக்கணும்? குர்ஆன்ல அதற்கான விளக்கங்கள் இல்லை. யார் சொன்னாங்க? 2.5% கொடுத்தாங்க. விவசாயத்தில் எப்படி கொடுக்கணும், உசுருனா எப்படி கொடுக்கணும், கால்நடைகள் எப்படி கொடுக்கணும், இந்த அளவுகள் எல்லாம் நிர்ணயித்தது யார்? அல்லாஹ்வுடைய திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஹஜ் எப்படி செய்யணும் அல்லாஹ் வழிகாட்டினான். ஆனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முழுமையாக அதை செய்து காட்டினார். ஆனா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருமறையிலே சொல்கிறான், வமா ஆதாக்கும் ரசூலு ஃபகுதூஹ், இறை தூதர் எதை உங்களுக்கு கொடுக்கிறாரோ அதை பெற்றுக் கொள்ளுங்கள். வமா நஹாக்கும் அன்ஹு ஃபன்தஹு, அவர் எதனை விட்டு உங்களை தடுக்கிறாரோ அதை விட்டு நீங்கள் விலகி இருங்கள். அப்ப ரசூலுல்லாஹ் எதை ஏவுறாங்களோ அதை நம்ம செய்யணும். ரசூலுல்லாஹ் எதை விட்டு தடுக்கிறாங்களோ அதை நம்ம என்ன செஞ்சோம்? தவிர்த்து வாழ வேண்டும். இன்னைக்கு நம்ம சொல்றோம், நம்ம குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில வாழ்றோம். ரசூலுல்லாஹ் எங்கேயும் குர்ஆன் ஹதீஸ்ன்னு சொல்லல. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்கன்னா, தரத்து ஃபீக்கும் அம்ரை, நான் உங்களுக்கு முன்னால் இரண்டு விஷயங்களை விட்டு செல்கின்றேன். லன் ததில்லு மா தமஸ்ஸக்தும் பிஹிமா கிதாபல்லாஹி வ சுன்னத்தி நபிஹி, அவற்றை நீங்கள் உறுதியாக பற்றிக் கொண்டால் நீங்கள் ஒருபோதும் வழி தவற மாட்டீர்கள். ஒன்று அல்லாஹ்வுடைய வேதம் குர்ஆன், இன்னொன்று அவனுடைய நபியின் வழிமுறை சுன்னா. சுன்னா என்பது முழு வாழ்க்கை, முழு வாழ்க்கை. ஹதீஸ் என்பது தேர்ந்தெடுக்கப்பட்ட அவருடைய வழிகாட்டுதல்கள், செயல்முறைகள். சீராவுக்குள்ளதான் ரசூலோட வரலாறுக்குள்ள ஹதீஸ் இல்ல, ஹதீஸுக்குள்ள சீரா இல்ல இல்லையா? அப்பதான் தேர்ந்த முடியும். அப்ப எப்படி குர்ஆனை புரிந்து கொள்வதற்கு அடிப்படைகள் இருக்கு. உசூலுல் குர்ஆன் சொல்லுவாங்க. குர்ஆனை புரிந்து கொள்வதற்கு இந்த குர்ஆன் வசனம் எந்த காலகட்டத்தில் இறக்கப்பட்டுச்சு, அதுக்கு ரசூலுல்லாஹ் என்ன கொள்ளாங்க சொன்னாங்க, சஹாபாக்கள் என்ன பண்ணாங்க, இதெல்லாம் வந்து உசூலுல் குர்ஆன்ல வரும், குர்ஆனோட அடிப்படைகள் வரும். அதே போல ஹதீஸை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் எந்த காலகட்டத்திலே ரசூலுல்லாஹ் சொன்னாங்கன்னு பார்க்கணும்.
யாருக்காக இதை சொன்னாங்க? சில விஷயங்களை ரசூலுல்லாஹி தனிப்பட்ட நபர்களுக்காக சொல்லியிருப்பாங்க, பொது விதியாக மாற முடியாது. தனிப்பட்ட சில நபருக்காக சில வழிகாட்டுதல்கள் பொது விதியாக மாற முடியாது. எப்ப புரியும்னா சீரத்தை படிச்சாதான் புரியும். கண்ணியத்துக்குரியவர்களே, நாங்கள் அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய ரசூலையும் எங்கள் உயிருக்கு மேலாக நேசிக்கிறோம் என்றால் எப்படி நேசிக்கிறோம்? என்னைக்காவது நம்ம எத்தனை பேர் இல்லையா ரசூலோட வரலாற்றை ஒரு முறையா படிச்சிருக்கோம், பயான் கேட்டிருக்கோம், ஹதீஸ் புத்தகம் கூட படிச்சிருக்கோம். இது போதாது. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லா யுமினு அஹதுக்கும், உங்களில் ஒருவரும் ஈமான் கொண்டவராக ஆக முடியாது. ஹத்தா கூன அஹப்ப இலைஹி மின் வாலிதிஹி வ வலதிஹி வன்னாஸ் அஜ்மஈன். எவர் ஒருவருக்கு தன்னுடைய பிள்ளைகளை விட, தன்னுடைய பெற்றோரை விட, இந்த உலகத்துல எல்லோரையும் விட இந்த இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் நேசத்துக்குரியவராக மாறாதவர்களே அவர் ஈமான் கொண்டவராக ஆக முடியாது என்று நபிகள் பெருமானார் எச்சரித்திருக்கிறார். இது ஏதோ பெயருக்காக ஏதோ ரபியுல் அவ்வல் மாசம் வந்துச்சுன்னா மீலாது விழாக்கள் நடத்துவதும் மௌலூது ஷரீஃபுகளை ஓதுவதும் அது மட்டும் இல்லை, அதெல்லாம் ரசூலுல்லாஹி அன்பின் வெளிப்பாடு, குறை சொல்லல. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாரா குறை சொன்னா ரத்தம் கொதிக்குது இல்லையா, எல்லாம் வீதிக்கு வரணும். ஆனால் அதிலே நாம் எத்தனை பேர் ரசூலுல்லாஹுடைய வாழ்க்கை அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கை அமைத்துக் கொள்கிறோம்? அல்லாஹ் தான் சொல்றான், லக்கத் கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா லிமன் கான யர்ஜுல்லாஹ வல் யௌமல் ஆகிர். யார் அல்லாஹ்வை மறுமை நாள் மீது நம்பிக்கை கொண்டிருக்கிறாரோ அவனுக்கு இந்த அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே அழகிய முன்மாதிரி இருக்கிறது சொன்னான். நம்ம என்னன்னா தொழுகையில ரசூலுல்லாஹ்வோட முன்மாதிரி நபி வழி இருந்து ரசூலுல்லாஹ் கையை எங்க கட்டினாங்க, நீட்டினாங்களா, மடக்குனாங்களா, கூட்டுதுவா இருக்கா இல்லையா, அல்ஹம்துலில்லாஹ் ரொம்ப பெர்ஃபெக்ட் மாஷா அல்லாஹ். தொழுகைக்கு அத்தனை புக்கு இருக்கும். தொழுகை ஹாஃபிஸ், ஹனபி தொழுகை, ஷாஃபி, நபி வழியில் நம் தொழுகை எல்லாம் இருக்கும். அல்ஹம்துலில்லாஹ் ரொம்ப வரையறுக்கத்தக்க விஷயம். ஏன்னா ரசூலுல்லாஹ் சொன்ன மாதிரி தான் செய்யணும். நீங்கள் என்னை எவ்வாறு தொலை கண்டீர்களோ அவ்வாறு நீங்க தொழுங்க, ஆமா பின்பற்றணும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி நோன்பு வச்சாங்க? ஃபஜ்ருக்கு பாங்கு சொல்ற வரைக்கும் சாப்பிடுனாங்க ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்காங்க. அதுல கரெக்டா இருப்பாங்க. நோன்பு வச்சுட்டு மத்தெல்லாம் செய்வாங்க, அது ஒரு விஷயம். சூரியன் மறைஞ்சவரை நோன்பு இருக்கணும், ஏன்னா ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ் அந்த அளவுக்கு ரொம்ப பெர்ஃபெக்ட். ஆனா அதே மாதிரி ரசூலுல்லாஹ் எப்படி ஜக்காத்து கொடுத்தாங்க பாக்குறோமா? அதுதான் ஏன்னா பாக்கெட் விஷயம், அதெல்லாம் பாத்துக்கலாமே. தொழுகையை நோன்புரை பார்க்கிற அளவுக்கு நிறைய திக்ரு செய்வாங்க, நிறைய துவா செய்வாங்க. ரசூலுல்லாஹ் இப்படித்தாங்க தாடி வச்சாங்க, இப்படித்தாங்க ட்ரெஸ் போட்டாங்க, இப்படித்தான். அல்ஹம்துலில்லாஹ் இந்த சுன்னாக்களை நாம் பின்பற்றுகிறோம். இதற்கு மட்டும்தான் ரசூலுல்லாஹ் முன்மாதிரியா? வழிபாடுகளுக்கு மட்டும்தான் ரசூலுல்லாஹ் முன்மாதிரியா? முழு வாழ்க்கைக்கு முன்மாதிரி.
ஒரு மனிதன் பிறந்ததிலிருந்து இறப்பு வரை, காலை எழுந்திரு முறை படுக்கைக்கு செல்லும் வரை, அவன் தனி மனிதனாக இருக்கட்டும், குடும்பமாக இருக்கட்டும், நண்பனாக இருக்கட்டும், பெற்றோராக இருக்கட்டும், பிள்ளையாக இருக்கட்டும், சகோதர சகோதரியாக இருக்கட்டும், அரசியலாக இருக்கட்டும், ஆன்மீகமாக இருக்கட்டும், பொருளாதார இருக்கட்டும், எல்லாத்துக்கும் முன்மாதிரி யாருன்னா ரசூலுல்லாஹோட வாழ்க்கை இருக்கு. அப்படி எல்லாத்தையும் பின்பற்றினா தான் அவன் முஸ்லீம். கண்ணியத்துக்குரியவர்களே, ரசூலுல்லாஹ் மீது நாம் உண்மையிலேயே நேசம் வைத்திருக்கிறோம் என்றால் நாம் ரசூலுல்லாஹுடைய வாழ்க்கையை நாம் முழுமையாக பின்பற்றியாக வேண்டும். ரசூலுல்லாஹுடைய வாழ்க்கையை பின்பற்ற வேண்டும் என்றால் ரசூலுல்லாஹுடைய வாழ்க்கையை படிக்கணும், அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். முழு வாழ்க்கையிலும் நீங்கள் எந்த அடிப்படையில் நீங்க பாருங்க. நம்ம யாராவது பிசினஸ் பண்ண போறோம், அதாவது நம்ம கேட்பாங்க, அது தொழுகையை பத்தி ஹஜரத் இமாம் சாப்பிட்ட வந்து நிறைய கேள்வி கேட்பாங்க. ஹஜரத் அது கொடுமா இது கொடுமா, நோன்பு வச்சுட்டு அதை பத்தி கேட்பாங்க. யாராவது பிசினஸ் ஆரம்பிக்க போறேன், இதுக்கு ரசூலுல்லாஹோட முன்மாதிரி யார்ட்ட போய் கேட்டிருக்குமா? அது துன்யாவோட விஷயங்க இல்லையா? அதுக்கு ஹஜரத்துக்கெல்லாம் சம்மந்தம் கிடையாது, அதுக்கு இஸ்லாத்துக்கெல்லாம் சம்மந்தம் கிடையாது. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செஞ்சு வந்தாங்க. வந்தவங்க செஞ்ச முதல் வேலை என்ன தெரியுமா? பள்ளிவாசல் கட்டினாங்க. இது ஒரு இறை தூதர் அதெல்லாம் கட்டணும் இல்லையா? நம்ம வந்து நம்மளும் எல்லாரும் அப்படிதான் செய்வோம். அதுக்கு அடுத்து அவர் செஞ்ச வேலை என்ன செய்யுமா? மதீனா மார்க்கெட்டை உருவாக்கணும். இறை தூதருக்கு ஏங்க அந்த வேலை? அவர் அல்லாஹ்வுடைய அவர் வாட்டுக்கு தொழுகை, நோம்பு, சக்காத்து, திக்ரு பிக்ரு, துவாலாம் சொல்லி கொடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க. பொருளாதார விஷயத்துல இறை தூதருக்கு என்ன வேலை? ரசூலுல்லாஹ் செஞ்சாங்க. ஏன்னா அன்றைக்கு யூதருடைய பிடியிலே அன்றைக்கு என்ன இருந்தது? மார்க்கெட் இருந்துச்சு. அன்னைக்கே ஜிஎஸ்டில வாங்க ஆரம்பிச்சிட்டான், மார்க்கெட்ல வரி வாங்க ஆரம்பிச்சான், தண்ணியை கூட காசு கொடுத்து வித்தான். அந்த மோனோபோலியிலிருந்து ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சாங்க? மார்க்கெட்டை விடுவிச்சாங்க, மார்க்கெட்டை விடுவிச்சாங்க. அது மட்டுமல்ல, அந்த மார்க்கெட்டை தினந்தோறும் போய் ஆய்வு செய்தார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த மக்கள் கேட்டாங்க, இது இவர் என்னப்பா இறை தூதர், இவர் தன்னை இறையுடைய தூதர் சொன்னாரு, இவர் சாப்பிடுறாரு, இவர் கடை வீதிகளை நடமாடுகிறார் என்று சொல்ல பொழுது அல்லாஹ் தஆலா சொல்றான், இவர் மட்டுமல்ல, இதற்கு முன்னால் இருந்த இறை தூதரும் அவங்க உணவு உண்டாங்கப்பா, அவங்களும் கடை வீதியில் நடமாடத்தை செஞ்சாங்க. இறை தூதருடைய வேலை இந்த பொருளாதார சமநிலையை ஏற்படுத்துவது, பொருளாதார சுரண்டலை தடுப்பதிலும் இறைத்தூதருடைய வேலை தான். அதுக்கு முன்மாதிரி இருக்கு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிகச்சிறந்த வணிகராக இருந்தார். அந்த வணிகத்துடைய நேர்மையையும் நியாயத்தை பார்த்து தான் அன்னை கதிஜா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அவரை திருமணம் செய்ய ஆசைப்பட்டாங்க. ஆக நீங்கள் வணிகம் செய்யணும் அல்லாஹ் தஆலா சொன்னான். ஏன்னா நாளைக்கு மறுமையிலே நபிமார்களே பார்த்து பொறாமைப்படக்கூடிய அளவுக்கு சிலருடைய அந்தஸ்து இருக்குமா? யாருமா? யாரையும் ஏமாற்றாமல், பொய் சொல்லாமல், நேர்மையாக, நியாயமாக, அலை நிர்வகிக்க அவசியமாக இந்த உலகத்தில் இறைவனுக்கு பயந்து வியாபாரம் செய்து வியாபாரிகள். அப்ப எப்படி வியாபாரம் செய்யணும்? யாருடைய வாழ்க்கையில படிக்கணும்? ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கையில படிக்கணும். ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கையை முழுவதும் இறைவனுடைய வஹியின் அடிப்படை அவன் பாவங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டவர்கள், முழுமையாக பாவங்களை மன்னிக்கப்பட்டவர்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வாக்களிக்கிறான். அல்லாஹ் என்ன சொல்கிறான் தெரியுமா? தில்க ஹுதூதுல்லா, அல்லாஹ் வாரிசுரிமை சட்டங்களுடைய சட்டங்களை எல்லாம் விலக்கிவிட்டு இந்த வசனத்தை தில்க ஹுதூதுல்லா, இது அல்லாஹ் விதித்த வரம்புகளாகும். உமை யுத்தி இல்லாஹ வ ரசூலஹு, யார் அல்லாஹ்வுடைய தூதருக்கு கீழ்ப்படுகிறாரோ யுத்ஹிலுஹு ஜன்னாத்தின் தஜ்ரி மின் தஹ்திஹில் அன்ஹார், ஆறுகள் ஒலித்து வரக்கூடிய சுவனங்களிலே நாம் அவர்களை நுழைவிப்போம். வதாலிகல் ஃபௌசுல் அதீம், அதில் ஹாலிதீன ஃபீஹா, நிறையா தங்கி வாழ்வார்கள். தாலிகல் ஃபௌசுல் அலீம், அதுதான் மகத்தான வெற்றி என்பதாக அல்லாஹ் சொல்றான். இது அல்லாஹ்வுடைய ரசூலை கீழ்ப்படிந்து வாழும்போது. அதே சமயத்திலே யார் இறை தூதருக்கு மாறு செய்து வாழ்கிறாரோ, உமை யஸில்லாஹ வ ரசூலுஹு, எவர்கள் அல்லாஹ்வுக்கும் அவருடைய தூதருக்கும் கீழ்ப்படிய மறுத்து அந்த ஹுதூதஹு, அவருடைய வரம்புகளை மீறுகிறார்களோ, யுத்ஹில்ஹு நாரா, அவரை நாம் நரகத்திலே நுழைப்போம், நரகத்திலே தள்ளுவோம். ஹாலிதன் பீஹா, அதிலே நிலையாக தங்குவார்கள். வலஹு அதாபு முஹீன், அது மட்டுமல்ல அங்கு இழிவுபடுத்தக்கூடிய தண்டனையும் இருக்கிறது என்பதாக அல்லாஹ் எச்சரிக்கிறார். ஆக இம்மை மறுமை வெற்றி நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வாழ்க்கையை முழுமையாக பின்பற்றுவதிலே தான் இருக்கு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு விஷயத்தை சொன்னாங்க, இன்னல்லாஹ லா யன்துரு இலா அம்வாலிக்கும், அல்லாஹ் உங்களுடைய செல்வங்களை பார்ப்பதில்லை, அன்ஃபுசிக்கும் உங்களுடைய தோற்றங்களை பார்ப்பதில்லை, வலாக்கின் யன்துரு இலா குலூபிக்கும் வ அமாலிக்கும், மாறாக உங்கள் உள்ளங்களையும் உங்கள் செயல்களையும் தான் பார்க்கிறோம். அதுக்காக வெளிப்புற தேட்டம் முக்கியம் இல்லை, ஏன்னா முக்கியம்தான். ஆனால் அதற்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவத்தை நம்முடைய உள்ளத்துக்கு நாம் கொடுப்பது கிடையாது, நம்முடைய ரூஹுக்கு கொடுப்பது கிடையாது, ஆன்மாவிற்கு கொடுப்பது கிடையாது, நம்முடைய நடவடிக்கைகளுக்கு கொடுப்பது கிடையாது. முழு வாழ்க்கையிலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்மாதிரியை பின்பற்றி வாழ்வதற்கு நாம் கொடுப்பது கிடையாது. அல்லாஹ் தஆலா சொல்கிறான், நீங்க அப்படி செயல்படலைன்னா, அல்லாஹுக்கும் ரசூலுக்கும் நீங்கள் முழுமையாக கீழ்ப்படியவில்லை என்றால் உங்கள் மொத்த அமல்லாம் வீணாயிடுங்க. நான் சொல்லல, அல்லாஹ் சொல்றான். யா அய்யுஹல்லதீன ஆமனூ, இறை நம்பிக்கை கொண்டவர்களே, அத்தீஉல்லாஹ வ அத்தீஉ ரசூல், அல்லாஹ்வுக்கு கீழ்ப்படியுங்கள், அல்லாஹ்வுடைய தூதருக்கு கீழ்ப்படியுங்கள். வலா துப்திலு அமாலக்கும், உங்கள் அமல்களை வீணாக்கி விடாதீர்கள். நீங்க முறை அது ஆத்துல ஒரு கால் சேத்துல ஒரு கால், எங்களுக்கு எது சாதகமா இருக்கோ அதுல மட்டும் நான் சுண்ணா ஃபாலோ பண்ணுவோம், எங்களுக்கு எது கஷ்டமா இருக்கோ அதை செய்ய மாட்டோம்னா மற்ற அமல்களும் வீணாகிவிடும் என்பதாக அல்லாஹ் தஆலா எச்சரிக்கிறான். அல்லாஹ் நம்மை காப்பாற்ற வேண்டும் என்று நினைத்துக் கொள்கிறோம். நம்மால் முடிந்த வரைக்கும் அல்லாஹ் தஆலா சொல்றான், இத்தகுல்லாஹ மஸ்தத்து, உங்களால் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு நீங்க என்ன செய்யுங்க, இறைவனை கஞ்சி கொள்ளுங்கள். உங்களால் எந்த அளவிற்கு முடியுமோ அந்த அளவிற்கு நபிகள் பெருமானார் வாழ்க்கையை முழுமையாக பின்பற்றி வாழ்வதற்கு நீங்கள் முயற்சி. இன்னும் சொல்கிறான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா, வ இன் துதீஉல்லாஹ வ ரசூலஹு லா யலித்துக்கும் மின் அமாலிக்கும் ஷையா.
அதுக்கு முன்னாடி ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கையை பின்பற்றலைன்னா உங்களுக்கு அழிவு நிச்சயங்கிறான், உங்களுடைய அமல்கள் வீணாய் விடுங்கிறான். ஆனால் அதே சமயத்திலே நீங்கள் அல்லாஹுக்கும் அவனுடைய தூதருக்கும் அடிபணிந்தீர்களாயின் அவன் உங்கள் செயலுக்கான கூலி எந்த குறையும் வைக்க மாட்டான். லா யலித்துக்கும் மின் அமாலிக்கும் ஷையா, ஒரு சின்ன விஷயத்தை கூட என்ன செய்ய மாட்டான், வீணாக்க. ஏன்னா நீங்க அல்லாஹ்வுக்கும் ரசூல் கீழ்ப்படியறீங்க. இன்னல்லாஹ் கஃபூர் ரஹீம், திண்ணமா அல்லாஹ் பெரிதும் பிழை பொறுப்பவனாகவும் கிருபை மிக்கவனாகவும் இருக்கிறான். கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையை நாம் முழுமையாக புரிந்து கொள்ள வேண்டும், வாசிக்க வேண்டும். மீண்டும் மீண்டும் இன்னைக்கு பல்வேறு வரலாற்று நூல்கள் இருக்கின்றன. சின்னதுல பெருசு வரைக்கும் பல்வேறு வரலாற்று நூல்கள் இருக்கின்றன. இந்த நபிகள் பெருமானார் சொல்ல வரலாறு எத்தனை மக்களுடைய உள்ளங்களை புரட்டி போட்டிருக்கிறது. யாரெல்லாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதிர்த்தார்களோ, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்தின் மீது அவதூறுகளை சுமத்தினார்களோ, அவரை இழிவுபடுத்த வேண்டும் என்று படங்களை குறும்படங்களை தயாரித்தார்களோ, அவங்க எல்லாம் ரசூலுல்லாஹ்வோட வரலாற்றை படித்துட்டு ரசூலுல்லாஹ்வுடைய நேசர்களாக மாறிவிட்டார். நம்ம படிக்கல, அதனால செலவாத்து மட்டும் தான் சொல்லிட்டு இருக்கோம். செலவாத்து சொல்லணும், அது நன்மை இருக்கு, அது வேறு விஷயம். நான் அதை குறைத்து மதிப்பிடவில்லை. ஆனால் அதை விட மிக முக்கியமான விஷயம், ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கை அடிப்படையில் என்னுடைய வாழ்க்கையை நான் அமைத்துக் கொள்ள வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி தன்னுடைய குடும்பத்தினோடு நடந்து கொண்டார்களோ, ஒருத்தர் திருமணம் முடிக்கணும்னா அந்த திருமணம் முடிக்கக்கூடிய இளைஞனோ இளைஞியோ அவன் என்ன செய்யணும், கல்யாணத்துக்கு முன்னாடி சீரத்தை படிக்கணும். ஒரு வியாபாரி ரசூலோட வரலாற்றை படிக்கணும், ஒரு ஆசிரியர் ரசூலோட வரலாற்றை படிக்கணும். இப்படி யாரை பார்த்தா ஒரு ஆட்சியாளன். இன்னைக்கு நம்ம எத்தனையோ அரசியல் கட்சி இருக்குது, குறிப்பா தமிழ்நாட்டுல கணக்கே இல்லை இல்லையா? The most politicised community in Tamil Nadu சொல்லுவோம். தமிழ்நாடு அந்த அரசியல் ஆர்வம். ஆனா எத்தனை பேர் ரசூலோட அரசியலை பின்பற்றுறோம்? அரசியலுக்கு அதை நல்லா பாத்துக்கலாம். மீலாது விழாக்கள் ரசூலா பத்தி பேசுவோம் இல்லையா? பள்ளிவாசல்ல ரசூலா பத்தி பேசுவோம். ஆனா அரசியல் ரசூலோட சுன்னாவுக்கு எங்களுக்கு எந்த சம்மந்தம் கிடையாது. ரசூலா அரசியல் காமிக்கிறது இல்லையா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிகச்சிறந்த அரசியல்வாதியாக உலகத்துல இருக்கிறாங்களா? மிகச்சிறந்த ஆட்சியாளர்களாக இருக்கிறாங்களா? எப்படி நீங்கள் ஆட்சி செய்ய வேண்டும், எப்படி அரசியல் செய்ய வேண்டும், அதையும் ரசூலுல்லாஹ் தான் கத்துக்கணும். ரசூலுல்லாஹோட மிகச்சிறந்த நீதிமான் யாரா இருக்க முடியுமா? இப்படி ஒவ்வொரு ஆஸ்பெக்ட்ல நீங்க பாத்தீங்கன்னா எந்த துறையை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள், எல்லா துறைகளுக்கும் வழிகாட்டக்கூடியவராக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையா இருக்கு. கண்ணியத்துக்குரிய சோழே, அதனால அல்லாஹ் தஆலா சொல்கிறான், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு விஷயத்தை சொல்லிட்டா ஏன் எதுக்குன்னு கேட்காம கீழ்ப்படியணுமா? No question. ஒரு வசனம் இறங்குகிறது, லில்லாஹி மா ஃபிஸ் ஸமாவாதி மா ஃபில் அர்தி வ இன் துப்து மா ஃபீ அன்ஃபுசிக்கும் அவ் துக்ஃபூஹு யுஹாசிபுக்கும் பிஹில்லாஹ் ஃபயக்ஃபிரு லிமன் யஷா வ யுஅதிபு மன் யஷா வல்லாஹு அலா குல்லி ஷைஇன் கதீர். இந்த வசனம் இறங்கிய செய்தியை கேட்டு ரசூலுல்லாஹ்வுடைய தோழர்கள் எல்லாம், சஹாபா பெருமக்கள் எல்லாம் ரசூலுல்லாஹ் முன்னாடி வர்றாங்க. அவர்களுக்கு முன்னால் மண்டியிட்டு அமர்ந்தவர்களாக அழுகுறாங்க, தேம்பி தேம்பி அழுகுறாங்க. யா ரசூலுல்லாஹ், எங்களை தினமும் ஐவேளை தொழுமாறு சொன்னீர்கள், நாங்கள் தொழுதோம். எங்கள் பொருள்களை ஜக்காத்து கொடுக்குமாறு கட்டளையிட்டீர்கள், ஜக்காத்தை கொடுத்தோம். எங்கள் உயிர்களை பணைய வைத்து போரிலே கலந்து கொள்ள சொன்னீர்கள், அதை செஞ்சோம். இவையெல்லாம் எங்கள் சக்திக்கு உட்பட்டதாக இருந்தது. ஆனா இது இந்த வசனம் இருக்கிறது அல்லவா, எங்கள் சக்திக்கு அப்பாற்பட்டதா இருக்குது. என்ன அப்படி இருக்குது இதுல? வானங்களிலும் பூமியிலும் உள்ள யாவும் அல்லாஹ்வுக்கு உரியனவாகும். உங்கள் உள்ளங்களில் உள்ளவற்றை நீங்கள் வெளிப்படுத்தினாலும் அல்லது மறைத்து வைத்தாலும் எந்த நிலையிலும் அல்லாஹ் அவை பற்றி கணக்கு கேட்பான். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. மனசுக்குள்ள நினைக்கிறத பத்தி எல்லாம் அல்லாஹ் கேள்வி கேட்டானா யாராவது நரகத்தை தப்பிக்க முடியுமா? அல்லாஹ்வுடைய தண்டனை தப்பிக்க முடியுமா? தப்பு என்ன செய்யாதவங்க இருப்பாங்க, அது கூட முடியாது, அது ஒரு விஷயம். தப்பே நினைக்காத யாராவது மனுஷன் இருக்க முடியுமா? ஏன்னா சைத்தான் வந்து என்ன செய்யறான், நம்ம ரத்த நாளங்கள் எல்லாம் ஓடிக்கிட்டு இருக்கான். அல்லாஹ் என்ன சொல்றான், நீ அவர்கள் வந்து உள்ளங்களில் உள்ளவற்றை வெளிப்படுத்தினாலும் சரி அல்லது மறைத்து வைத்தாலும் சரி, அது குறித்தும் அவன் கணக்கு கேட்பான். பின்னர் தான் நாடுவோரை தண்டிப்பான், தன் நாடுவோரை மன்னிப்பான். அல்லாஹ் அனைத்து பொருளும் பேராற்றும். உடனே ரசூல்லா வந்து என்ன செய்ய பரவாயில்லன்னு சொன்னாங்களா, சாய்ந்து அமர்ந்த ரசூலா நிமிர்ந்து சொன்னாங்க, என்னது, நீங்கள் உங்களுக்கு முன் சென்ற வேதம் வழங்கப்பட்ட மக்களை போல இருக்க விரும்புகிறீங்களா? அவர்களுக்கு ஏதாவது அல்லாஹ்வுடைய வசனம் இறக்கப்பட்டா சொன்னாங்க, காலு சமயனாவ அசைனா, நாங்கள் கேட்டவதற்கு மாறு செய்ய முடிஞ்சினார். வாக்கின் குழு அஸ்லம்னா, உலகின் குழு சமயனா வத்தவனா குஃப்ரான ரப்பனா விலைக்கல் மசீர். ரசூலுல்லாஹ் கத்து கொடுக்க, நீங்க எப்படி சொல்லுங்க, இறைவா நாங்கள் உன்னுடைய கட்டளையை நாங்கள் செவிமடுத்தோம், ஏற்றுக்கொண்டோம், நீ எங்களை மன்னித்தருள்வாய் துவா செய்யுங்க. அதே மாதிரி சஹாபாக்கள் சொல்றாங்க. அல்லாஹ் அடுத்து ரிலாக்ஸேஷன் ஒரு வசனத்தை இறக்குறான். இதுக்கு முன்னாடி கடுமையான வசனம் இல்லையா? அல்லாஹ் வந்து உங்க உள்ளங்களிலே நீங்க மறைச்சு வச்சாலும் அது குறித்து கணக்கு கேட்பா சொன்ன உடனே அந்த யார் இந்த ரசூலுல்லாவுக்கு அதை விளக்க கொடுத்து அந்த ரசூலுல்லாஹ் சொன்ன வாசகத்தை ஏன் இதற்கு என்று கேட்காமல் சொன்ன அந்த சஹாபாக்களுக்கு, அவங்களுக்கு மட்டும் இல்ல நமக்கும் அல்ஹம்துலில்லாஹ் ஒரு ரிலாக்ஸேஷன் வசனத்தை இருக்கிறான். ஆமன ரசூலு பிமா உன்சில இலைஹி மின் ரப்பிஹி வல் முஃமினூன். இந்த இறை தூதரும் அவரோடு இருக்கக்கூடிய அந்த மக்களும் தமக்கு இறக்கப்பட்டது மீது நம்பிக்கை கொண்டுள்ளனர். அது மட்டுமல்ல, குல்லு ஆமன பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குத்துபிஹி வ ரசூலிஹி, அவர்கள் அல்லாஹ் மீதும் மலக்குகளின் மீதும் வேதங்களின் மீதும் நபிமார் ரசூல்மார்கள் மீதும் நம்பிக்கை கொள்கிறார்கள். வலா நுஃபர்ரிகு லா நுஃபர்ரிகு பைன அஹதின் மின் ருசுலிஹி. அந்த இறை தூதர்களுக்கு மத்தியிலே எந்த விதமான பாகுபாடுகளையும் அவர்கள் காட்டுவது கிடையாது சொல்லிவிட்டு சொல்லுவாங்க. ரசூலா எதை சொல்லிக் கொடுத்தாங்களோ அதே வசனத்தை அல்லாஹ் வசனமா இருக்கிறான். காலு மேலும் அவர் சொல்வார்கள், சமயனா வ அத்தகனா குஃப்ரானக ரப்பனா இலைக்கல் மசீர். இறைவா, நாங்கள் செவியேற்றோம், அடிபணிந்தோம், எங்கள் இறைவனே நாங்கள் உன்னுடைய மன்னிப்பை கோருகிறோம், உன்னிடமே நாங்கள் திரும்பி வர இருக்கிறோம். அடுத்து அல்லாஹ் இன்னொரு இலகுவான வசனம் இருக்கிறான். லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்ஹா. அல்லாஹ் எந்த ஒரு ஆத்மாவின் மீதும் அது சுமக்க இயலாத பாரங்களை சுமத்துவது கிடையாது. லஹாமா கஸபத்து அலைஹா மக்தஸபத். அது சம்பாதித்த நன்மையின் பலனும் அதற்குத்தான், அது சம்பாதித்த தீமையின் விளைவும் அதற்குத்தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அழகான துவாவை அல்லாஹ் தஆலா சொல்லிருக்காங்க. ரப்பனா லா துவாஹிதுனா இன் நசீனா வக்தனா ரப்பனா வலா தஹ்மில் அலைனா இஸ்ரன் கமா ஹமல்தஹு அலல்லதீன மின் கப்லினா ரப்பனா வலா துஹம்மில்னா மா லா தாகத லனா பிஹி வஅஃபு அன்னா வக்ஃபிர் லனா வர்ஹம்னா அன்த மௌலானா ஃபன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன். ஒரு அழகான துவா இருக்குது. அவங்க எப்படி துவா செய்வாங்க தெரியுமா? எங்கள் இறைவனே, நாங்கள் மறந்து போயிருப்பினும் பிழை செய்திருப்பினும் நீ எங்களை குற்றம் பிடித்து விடாதே. எங்கள் இறைவனே, எங்களுக்கு முன் சென்றோர் மீது நீ பாரத்தை சுமத்தியது போல எங்கள் மீதும் பாரத்தை சுமத்தி விடாதே. எங்கள் இறைவனே, மேலும் தாங்க இயலாத பாரங்களை எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்களை பொறுத்துள்வாயாக, எங்களுக்கு மன்னிப்பு வழங்குவாயாக, எங்கள் மீது கருணை புரிவாயாக. நீயே எங்கள் பாதுகாவலனாய் இருக்கிறாய். சத்தியத்தை நிராகரிக்கும் மக்களுக்கு எதிராக எங்களுக்கு வெற்றி கொள்ள உதவி செய்வாயாக. எவ்வளவு அழகான பிரார்த்தனை. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஏனென்றால் சஹாபாக்கள் அப்படித்தான் வாழ்ந்தார்கள். கண்ணியத்துக்குரிய நாமும் அந்த சத்திய சஹாபாக்களை போல வாழும் பொழுது மட்டும்தான். எப்படி செஞ்சாங்க? ரசூலுல்லாஹ் ஏன் சொல்லிட்டானா ஏன் எதுக்குன்னு கேட்கக்கூடாது. அந்த ஏன் எதுக்குன்னு கேட்காம கீழ்ப்படியணும். அதுதான் ஈமானுடைய வெளிப்பாடு, தான் முழுமையான ஈமான். ஆக ரசூலுல்லாஹுடைய வரலாற்றை நாம் படிக்க வேண்டும். உங்களுக்கு கீழே கூட அந்த புத்தக வனம் இருக்கிறது. நீங்க என்ன செய்யலாம்? ரசூலுல்லாஹ் வரலாற்றை படி, யாருக்கு இல்லையோ அவங்கள வாங்கி படிங்க. நான் படிக்கிறது மட்டும் இல்ல, நம்முடைய குழந்தைகளுக்கு இன்னைக்கு என்ன கண்ட கண்ட கார்ட்டூன்லாம் போட்டு விடுறோம், அதெல்லாம் போடுங்க. அதை விட மிக முக்கியமான ரசூலுல்லாஹுடைய சீரத்தை என்ன செய்யுங்க, குடும்பத்தோடு உட்கார்ந்து படியுங்கள். நம்முடைய பிள்ளைகளுக்கும் அந்த ரசூலுல்லாஹுடைய வரலாற்றை புரிய வையுங்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் நம்முடைய முன்மாதிரியாக, ஒரு ரோல் மாடலாக இந்த உலக வாழ்க்கைக்கும் மறுமைக்குமாக இருக்கிறார் என்பதை நாமும் புரிந்து கொண்டு அதன் அடிப்படையிலே வாழ்வதற்கு நம் அனைவருக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அருள்புரிவானாக. நாளை மறுமையிலே அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷஃபாத்துக்குரியவர்களாக அல்லாஹ் தஆலா நம்மை ஆக்கியுள்வானாக. நாளை மறுமையிலே நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்மையும் அல்லாஹ் தஆலா சுவனத்திலே பிரவேசிக்க செய்வானாக. ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த ஸமீஉல் அலீம் வ துப் அலைனா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.